ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு 5 விதமான வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். முழு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னென்னா ரேஷன் ஜாப்க்கான வேலைவாய்ப்பு தகவல்கள், அதற்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இனிமேல் வர வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வேலைவாய்ப்பு தகவலும் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியோடைய நோட்ஸு, அதாவது எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணால் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது உங்களோட இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் பணி விண்ணப்பங்கள் வரவேற்புன்னு சொல்லிட்டு ரிஷிவந்தியம்ன்ற ஒரு ஊரில் இருக்குது. சங்கராபுரம் வட்டாட்சியர் நடராஜன் வெளியிட்டுள்ள அறிக்கை, சங்கராபுரம் தாலுகாவில் உள்ள அணைக்கரை கோட்டகம், அரசம்பட்டு, கடுவனூர், மோகூர், பரமந்தம், பீளமேடு, சங்கராபுரம் ஆகிய பகுதியில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பதவிக்கான 7 காலி பணியிடங்கள் இன சுழற்சி முறையில் தற்போது வேலை வாய்ப்பகம் மூலம் பட்டியல் பெற்றும் தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வின் மூலமாக நேரடி நியமன முறையில் நிரப்பப்பட உள்ளன. தகுதியுள்ள விண்ணப்பங்களை இம்மாதம் 18ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் ஜனவரி 2ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை அரசு விடுமுறை மற்றும் சனி ஞாயிறு கிழமைகளில் தவிர்த்து மற்ற நாட்களில் சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தகுதி மற்றும் விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் நேரடியாக விண்ணப்பித்துக் கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பணிக்கான தகுதின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் எழுத படிக்க மற்றும் சைக்கிள் ஓட்டவும் தெரிந்திருக்க வேண்டும். 10/12/2020 வயது 21 முதல் 31 வயது வரை நிறைவடைந்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் சுய விலாசமிட்ட உரையுடன் பெயர் மற்றும் முகவரி, பிறந்த தேதி, வயது, ஜாதி சான்று நகல், வருமான சான்று நகல், இருப்பிடச் சான்று நகல், ரேஷன் கார்டு அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், வேலை வாய்ப்பு பதிவு நகல், இருப்பின் முன்னுரிமைக்கான சான்று மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகிய அனைத்தையும் ஆவண நகல்கள் இணைத்து எதிர்வரும் ஜனவரி 2ஆம் தேதி பிற்பகல் 2 மணிக்குள் அளிக்க வேண்டும். தேவையான சான்றிதழ்கள் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். குறிப்பிட்ட தேதிக்குள் விண்ணப்பங்கள் அலுவலக முகவரிக்கு அனுப்ப வேண்டும். நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்படும் அழைப்பு கடிதம் வேலைக்கான உத்தரவாதமாக கருதக்கூடாது. நேர்முகத் தேர்வு நாள் மாறுதல் உட்பட்டது. ஓகேங்களா? இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த பதவிக்கான விண்ணப்பம் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா அவங்க சொன்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, காவேரிப்பட்டினம் தேர்வு நிலை பேரூராட்சி, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஓகேங்களா? இது 14/12/2020 அன்றைக்கி வெளியிட்டாங்க. இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காவேரிப்பட்டினம் தேர்வு நிலை பேரூராட்சி 4 தேதியில் காலியாக உள்ள அரசு நிலையாக்கப்படாத 2 தூய்மை பணியாளர் பணியிடங்கள் இன சுழற்சி முறையில் பூர்த்தி செய்யப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க உங்களுடைய பெயர், புகைப்படம், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, இனம் ஆகியவற்றை குறிப்பிட்டு அதற்கான சான்றொப்பமீட்டு நகல்களுடன் 31/12/2020 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணிக்குள் கீழ்கண்ட முகவரிக்கு தபால் மூலம் விண்ணப்பம் அனுப்ப வேண்டும். காலதாமதமாக வரும் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நேர்முக தேர்வு நடைபெறும் நாள், இடம் ஆகியவை குறித்து தனியே கடிதம் மூலமாக தெரிவிக்கப்படும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஆதி திராவிடரில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முன்னுரிமை பெற்றவர், அதாவது பிசி ப்ரியாரிட்டியில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. ரெண்டுமே தூய்மை பணியாளர் பணி தான். சம்பளம் 15,700 ஸ்டார்டிங் சேலரி. போக போக உங்களுக்கு 50,000 வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு அலோவன்ஸோட, ஓகேங்களா. எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, அரசாணை பூர்த்தி செய்யப்பட வேண்டிய தூய்மை பணியாளர் பணியிடமானது பெண்கள், விதவைகள் மற்றும் ஆதரவற்ற விதவைகள் முன்னுரிமையற்றவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பெண்கள், விதவைகள் மற்றும் ஆதரவற்ற விதவைகள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே நிபந்தனையும் கொடுத்துட்டாங்க. பதிவஞ்சல் மட்டுமே அனுப்ப வைக்கப்பட வேண்டும், நேரில் கொடுக்கக்கூடாது. நிர்ணயிக்கப்பட்ட நாள் நேரத்திற்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட மாட்டாது. அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள மேற்படி இன சுயேட்சை முன்னுரிமையாளர்கள் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். சம்பந்தப்பட்ட பேரூராட்சியில் நடைபெற உள்ள நேர்காணல் விவரம் பதிவஞ்சல் மூலம் விண்ணப்பதாரருக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அட்ரஸும் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லிட்டு இங்கே லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் யார் நம்மளுக்கு இந்த அறிவிப்பு அறிவிச்சாங்களோ அதையும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி நீங்கள் கரெக்டான அட்ரஸ்க்கு அதை சென்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பெரிய மாரியம்மன் வகையரா திருக்கோவில் இரவு காவலர் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் பராமரிக்கப்படும் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு பெரிய மாரியம்மன் வகையரா திருக்கோயிலில் இரவு காவலர் பணியிடம் காலியாக உள்ளது. இப்பணியிடத்தில் முன்னாள் படை வீரரை நியமனம் செய்து நிரப்பப்பட உள்ளதால் ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த 62 வயதிற்குள் உள்ள நல்ல ஆரோக்கியமான விருப்பமுள்ள முன்னாள் படை வீரர்கள் விண்ணப்பிக்கலாம். தகுதியான விருப்பமுள்ள முன்னாள் படை வீரர்கள் அவரது அசல் படை விலகல் சான்று, அடையாள அட்டை மற்றும் புகைப்படத்துடன் ஈரோடு மாவட்ட முன்னாள் படை வீரர் நல துணை இயக்குனர் அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி உரிய படிவத்தில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சி. கதிரவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது வந்து மூணாவது. அதுக்கடுத்து நாலாவது வந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கரூர் மாவட்டம் ஊராட்சி செயலர் பணிக்கு விண்ணப்பிக்க அறிவிப்பு. கரூர் மாவட்டம் தோகைமலை ஊராட்சி ஒன்றியம் தளிஞ்சி ஊராட்சியில் காலியாக உள்ள ஊராட்சி செயலர் பணியிடத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஊராட்சி செயலர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள், இன சுயேட்சை ஒதுக்கீடு மற்றும் விண்ணப்ப படிவம் ஆகியவை தளிஞ்சி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் வேலை நாட்களில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். இப்பணியிடத்திற்கான விண்ணப்பங்கள் உரிய சான்றுகளுடன் 21/12/2020 முதல் 30/12/2020 தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணிக்குள் பூர்த்தி செய்து தளிஞ்சி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் பணியிடம். விண்ணப்பிக்க மறக்காதீங்க. சூலூர் தாலுகாவில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடப்பட்டுள்ளது. சூலூர் தாலுகாவில் 8 கிராம உதவியாளர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளன. பணியிடங்களுக்கு தகுதியான குறைந்தபட்ச 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். வயது 21லேருந்து 30க்குள்ளே இருக்கணும். கரவழி மாதப்பூர், செம்மாண்டம்பாளையம், அப்பநாயக்கம்பட்டி, பஞ்சாப்பாளையம், போகம்பட்டி, இடையர்பாளையம், செலக்கரக்கல், செஞ்சிசேரிபுத்தூர், வதப்பச்சேரி, சல்லிப்பட்டி, தாளக்கரை உட்பட்ட கிராமங்களில் 8 பணியிடங்களுக்கு தகுதியுள்ளோர் விண்ணப்பிக்கலாம். இன சுழற்சி முறையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். விண்ணப்பிக்க வரும் 28ஆம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போது இதோட வந்து நம்மளுக்கு 5 விதமான நோட்டிஃபிகேஷன் பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இது பர்மனெண்ட்டான ஜாப் தான். ஸோ இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ் வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. குரூப் 1, அதுக்கப்புறம் குரூப் 4, அப்புறம் லேப் அசிஸ்டண்ட் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நான் ஃபுல் கைட் பண்ணுறேன். உங்களுக்கு கொஷின் பேப்பரும் டெஸ்ட் மாதிரி கொடுக்குறேன். கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். Thank you friends. நன்றி, வணக்கம்.